நல்ல கணபதியே நாங்காலமே தொழுதால் உன்னா அல்லல் வினைகள் எல்லாம், உன்னா அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமேல் சொல்லறியே. துப்பாதுருமேனி தும்பிக்கை உன்பாதம் தப்பாமல் சார்வாதம் தஞ்சம் தஞ்சம் என்று நீ தஞ்சகத்து மேலிருந்து, நீ தஞ்சகத்து மேலிருந்து அப்பா தேக்க வெகு தூரம் என்ன? நான் அந்த தேவனூர் காடு, நான் அந்த தேவனூர் காட்ட விட்டு, நான் அந்த தேவனூர் காட்ட விட்டு நீங்க அக்காலும் தங்கைகளும் நான் 5 2 7 பேர், நான் 5 2 7 பேர், ஏழில் ஒரு தங்கையாக.
என்ன மருதைக்கு நேர் கணக்கு, என்ன மாரியம்மன் தெப்பக்குளம், தெப்ப குளத்தங்க, என்ன ஆம்பளையும் பொம்பளையே, என்ன அஞ்சு வட்ட மாடுல, என்ன பொம்பளையும் முட்டி கட்டா, நம்ம குடலேறி போச்சு, என்ன ஆம்பளையும் முட்டி கட்டா, என்ன அடிச்சாஞ்சு போச்சு தின்னு, தஞ்சா கடவரந்து, என்ன தாச்சேர் வருந்தெடுத்து, அவனி கடவரந்து, என்ன அரைச்சேர் வருந்தெடுத்து, உப்பியில சாராயம் குடத்தோட கண்டு அட்டை புடுங்கரிக்கு அடையிழந்த கோடி இன்ன நீ வாரி மயிர் பிடித்து வலது புறம் கொண்டையிட்டு எடுத்து மயிர் பிடித்து இன்னும் இடது புறம் கொண்டையிட்டு உன்ன சட்ட மரக்குறங்க சாயங்காலம் சீட்டி கட்டி வெள்ள வரக்குறத இந்த வெடிய காலம் சீட்டி கட்டி இந்த கார கடலனுக்கு கருந்தேசி வட்டம் கருப்பு கடலனுக்கு கருப்பு முருதேசி வட்டம் கண்ணை கட்டி பிரிப்போடு சாதி மரணியலாகும் இந்த மூடே முக்கால்.
எடுத்து கொடுக்குறேன். அப்பா ஏனப்பா தாமசமோ உன்னைய உருமேல் சிந்தையோ, உன்னைய உருமேல் சிந்தையோ, உன்னை என்ற சிந்த மனங்குளிரவே, உன்னை என்ற சிந்த மனங்குளிரவே என்ற பொல்லாத கருப்பா உனக்கு ஆனக்காடு இல்லை, உன்ற கருமண்ணங்காடு, உன்ற கருமண்ணங்காட்ட விட்டு என்ற பொல்லாத தெய்வமே நீ ஊசி மனவேலே, நீ 9 நாள் தவம் என்ன, நீ ஊசி மனவேலே 9 நாள் தவம் என்ன, நான் தவமா இருந்து நவக்கொழுவ விட்டு என்ற பொல்லாத கருப்பத்தோட உனக்கு குப்பையில் சாராயம் என்ன, உனக்கு குப்பையில் சாராயம் என்ன, உன்னை குடத்தோட கல்ல என்ன, உனக்கு குடத்தோட கல்ல என்ன, உனக்கு மதுரைக்கு நேர்களுக்கு மாரியம்மன் தெப்பக்குளம், அந்த தெப்பக்குளத்தருகே ஆம்பளையும் பொம்பளையும் அரசு வட்ட வாழுதுன்னு, அரசு வட்ட வாழுதுன்னு அந்த ஆம்பளை கல் குடிச்சு நான் அடிச்சாச்சு போகாம என்ற பொல்லாத கருப்பு போல ஏனப்பா தாமசமோ உனக்கு ஒன்பதும் கருமலை, உனக்கு ஒன்பதும் கருமலை, உனக்கு ஒன்பதும் கருமலை, ஒசந்திருக்கும் மாசிமலை, நான் மாசிமலை குன்ன விட்டு மகராசா திரும்ப வேண்டும்.
கரெக்டா ஆட்டம் புடி.
கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரிப்பா. கருப்பசாமி துருவ வழக்கடி பார்த்ததுல தேவகோட்டை வச்சுப்பா, தேவகோட்டை. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனப்பா. அதனால் நான் வெளிநாடு போகணும், அதனால் நம்ம பணமெல்லாம் கட்டியாச்சு. அதனால் கருப்பசாமி எல்லாரும் நமக்கு பின்னாடி வந்தவனெல்லாம் போயிட்டான், அதனால் நான் ஒரு ஆள் மட்டும் பெண்டிங்காக இருக்கேன். அதானே? அதனால் இன்றைக்கி அமாவாசைக்கு நான் வந்துட்டு போகும்போது போகிறதுக்குள்ளேயே ஒரு தகவல் வரணும். வந்துருச்சுல, அதனால தான் நான் சொன்னேன் காலில் விழு, காலில் விழு. என்னோடய ஆலயத்துக்கு அமாவாசைக்கு வந்துட்டு திரும்பி போகிறதுக்குள்ளேயே உனக்கு செய்தி விடும்லன்னு. இப்போ வந்துருச்சா வரலையா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அங்கே வேலையை அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு வெளிநாடு அனுப்பி நீ நினச்சது போல் சம்பாரிச்சு எனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் நீ பண்ணிடு, நான் உனக்கு கூடவே இருக்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் பெருந்துறை வயிற்சிப்பா, பெருந்துறை. இதில் வந்து செக்யூரிட்டி வேலை யார் செய்கிறா? கருப்பசாமி செக்யூரிட்டி வேலை செய்கிறியாப்பா? அதே போல் கருப்பசாமி என்னோட மனைவியோட நம்ம பிரிஞ்சிருக்கான் அப்படி தானே? அதனால பிரிஞ்சிருக்கிறது அவளை எப்படி போனாலும் திரும்பி என் கூட வரணும், வந்து என் கூட சேர்ந்து வாழணும், அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி இன்னும் 3 அமாவாசை வந்துட்டு போடாமானே, 3 அமாவாசை கூட தானாக தேடி வந்தால் போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்து 4 பேர்த்த போல உன்னை நான் கருப்பசாமி ஒன்று சேர்த்து வச்சிடறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் ஐயம்பாளையம் விரிச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உனக்கு வந்து இன்னும் ஒரு 13 நாள் மட்டும் பொறுத்துக்க, சரியா? 13 நாளில் நான் கருப்பசாமி உனக்கு இன்னொரு மாற்றத்தையும் கொடுத்து பணத்தை நான் கொடுத்தேன், இருந்தாலும் கடனாக தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன், அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும், ஒரு 13 நாள் பொறுத்துக்க. அதுக்கப்புறம் கருப்பசாமி யாரும் நீயே தெரிஞ்சுக்குவேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி காரைக்குடி வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, நான் வெளிநாட்டில் இருக்கிற பையன், நம்ம பையன் நல்லபடியாக படித்து மார்க் வாங்கி நல்லபடியாக ஃபஸ்ட் ரேங்க் வரணும், படித்த படிப்பு நல்லபடியாக படிக்கணும். அதுக்கு தானே வந்த விழுக்காலில். இப்போ படித்தது என்னாச்சு? வெற்றி ஆச்சுல. அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போலயே இன்னும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு உன் குடும்பத்துக்கும் கருப்பன் கூட இருக்கேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. இன்னும் நீ கேட்டதை நான் கருப்பசாமி கொடுத்து வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் குன்னத்தூர் வச்சுப்பா. கருப்பசாமி நான் வந்து 4 பேர்த்துக்கு ஒரு புத்தி சொல்கிறேன். உனக்கு இட பிரச்சனை, நீ போய் உட்கார கூப்பிட்றேன், நீ விழுற காலில். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். என்னோட ஆலயத்துக்கு வந்ததுலேருந்து நீ நினச்சது பூரா உனக்கு வெற்றியாகத்தானே கருப்பசாமி உனக்கு கொடுத்தேன், கொடுத்தனா இல்லையா? அதே போல் இன்னும் வெற்றியாக கொடுத்து நல்லபடியாக உனக்கு புதுசாக ஒரு இடமும் வாங்கி கொடுத்து நீ நினச்சது போல் உனக்கு வீட்டையும் புது இடத்துல கட்டி கொடுத்து நல்லபடியாக பையனுக்கு நீ நினச்ச இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதுமா? இன்னும் மேலும் மேலும் தொழிலில் உனக்கு இடைஞ்சல் இருந்தாலும் நான் கருப்பசாமி வந்து உனக்கு நான் கூட தான் இருக்கேன். என்ன பண்ணினாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தனியாக ஒரு தொழில் தை 10ஆம் தேதி வரட்டுறமானே, சரியா? நீ நினச்சது போல் என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், உன் வாக்கில் எப்படி இருப்ப? கரெக்டாக இருப்பில்ல? நீ நினச்சது போலயே தனியான ஒரு தொழிலுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்து அதே போல் நான் கருப்பசாமி நீ கேட்டதை விட உனக்கு நல்லபடியாக எல்லாம் அமைச்சு கொடுத்துறம்போ. பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருப்பூர் வச்சுப்பா. என்னுடைய மகனுக்கு வந்து நல்லபடியாக திருமணம் நடக்கணும், என்னோட மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அதனால் கருப்பசாமி தை 10ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நல்ல செய்தி வரணும்னு கருப்பசாமி உனக்கு சொல்லியிருக்கேன், சொன்னா இல்லையா? அதே போல் தை 10ஆம் தேதி கூட உனக்கு தேடி உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் நான் அமைச்சு கொடுத்துறேன். குடும்பத்திலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் படி வாசலில் தான் இருக்கிறேன்னு உனக்கே தெரியுமே, தெரியுமா தெரியாதா? அதே போல் நான் கூடவே இருந்து காப்பாற்றி கொடுத்துறேன். ஒன்று அவனுக்கு தேய்ச்சி குளிக்க சொல்லி நான் கூடவே கிளம்பும்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? தெக்கலூர் வெறிச்சுப்பா, தெக்கலூர். கருப்பசாமி அப்படியாப்பா? சரி, எனக்கு நல்லபடியாக வாரிசு வேணும். என்ன வேணும்? வாரிசு வேணும் அப்படின்னா காலில் விழு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். அதனால் ஒரு டைம் ஏதோ நின்று மறுபடியும் போயிடுச்சு. அதனால் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுக்கணுமா? நான் கருப்பசாமி வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு மஞ்சளும் வேப்பங்கொத்தும் கொண்டுட்டு வா. அடுத்த 30 நாள்லேயே உனக்கு நான் கருப்பசாமி நல்ல செய்தி வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி தரேன். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. உன்னை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடி சென்னை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய எப்படிப்பா? நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சுருந்தேன். அவன் மட்டும் உள்ள நில்லு, மற்ற வெளியில் போய் நில்லு. நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சுருந்தேனா இல்லையா? அது எல்லாமே இப்போ முடிஞ்சு போச்சு. அதனால் இப்போ எல்லாம் முடிஞ்சு போய் இப்போ ஒரு கார் மட்டும் எடுத்திருக்கான். அந்த காரும் ஓடுமா அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி தானப்பா? அதே போல் நான் கருப்பசாமி குடும்பத்துலேயும் போய் பார்த்தேன், அதுவும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதனால் எல்லாமே ஒன்று சேராமல் எல்லாம் மாறி மாறி போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி இருக்கிற தொழிலும் அமைச்சு கொடுத்து எனக்கு ஏமாத்துனதுக்கு நியாயம் கிடைக்கணும். கிடைக்கணுமா இல்லையா? நான் கருப்பசாமி உனக்கு நியாயத்தையும் கொடுத்து அடுத்த ஒரு 13 நாளில் ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். உனக்கு நல்லபடியாக ஓட்டத்தையும் கொடுக்குறேன். எந்த வித குழப்பம் இல்லை. அதே போல் உனக்கு உள்ள பிரச்சனைக்கு தீரணும் அப்படின்னா ஒரு 5 மாத காலத்துக்குள்ளே உனக்கு உள்ள பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் 3 அமாவாசை 3 பௌர்ணமி என்னை வந்து பார். நீ நினச்ச மாதிரி உனக்கு எல்லாம் படிப்படியாக நாளையிலேருந்து உனக்கு மாற்றி கொடுத்துறேன்.